வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருஉந்தியார். திருமுறையில் எட்டின் கீழ் பதினாலு, பதிகம் பதினாலு. விரோதிகளை அடக்கி வெற்றி பெற ஓத வேண்டிய அருமையான பதிகம். மாணிக்கவாசக பெருமான் பாடி அருளிய திருஉந்தியார் என்னும் இருபது பாடல்லையும் சிவபெருமானோட வெற்றி தான் கூறப்பட்டுள்ளது. இத்திருப்பதிகத்தை நம்ம பாராயணம் செய்து வந்தால் பகைமை எதிரிகள் விலகி முழுமையான வெற்றி கிட்டும் என்பது திண்ணம். நம்பிக்கையோட பாராயணம் செய்யலாம். வளைந்தது வில்லு, விளைந்தது பூசல், உழைத்தன முப்புரம் உந்தி பற, ஒருங்கு உடன் வெந்தவாறு உந்தி பற, ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புரம் உந்தி பற, ஒன்றும் பெருமிகை உந்தி பற, தச்சு விடுத்தலும் தாம் அடியிட்டலும் அச்சு முறிந்தது என்று உந்தி பற, அழிந்தன முப்புரம் உந்தி பற, உய்ய வல்லார் ஓர் மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பற, இளமுலை பங்கன் என்று உந்தி பற, சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பற, உருத்திரநாதனுக்கு உந்தி பற, ஆவா திருமால் அவிப்பாகம் கொண்டு அன்று சாவாது இருந்தான் என்று உந்திப்பற, சதுர்முகன் தாதை என்று உந்திப்பற, வெய்யவன் அங்கி விழுங்கத் திரட்டிய கையை தரித்தான் என்று உந்திப்பற, கலங்கிற்று வேள்வி என்று உந்திப்பற, பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது எண்ணி ஏடி உந்திப்பற, பனைமுலை பாகனுக்கு உந்திப்பற, புரந்தனார்க்கு ஓர் பூங்குயிலியாகி மரந்தனில் ஏற்றினார் உந்திப்பற, வானவர் கோன் என்று உந்திப்பற, வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்திப்பற, தொடர்ந்து பிறப்பு அற உந்திப்பற, ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்திப்பற, கொங்கை குலுங்க நின்று உந்தி பற, உண்ண புகுந்த பகன் ஒளிந்து ஓடாமே கண்ணை பறித்தவாறு உந்தி பற, கருக்கெட நாமெல்லாம் உந்திப்பற, நாமகள் நாசி சிரம் பிரம்மன் உட்பட சோமன் முகம் நெறித்து உந்தி பற, தொல்லை வினைக்கெட உந்தி பற, நான்மறையோனும் மகத்தியமான் பட போம்வழி தேடும் ஆறு உந்தி பற, சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெரித்தவாறு உந்திப் பற. மயங்கிற்று வேள்வி என்று உந்திப் பற. தக்கனார் அன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பற. பாலகனார் அன்று பால்கடல் ஈந்திட்ட கோலச் சடையர்க்கே உந்திப் பற. குமரன் தன் தாதையைக்கே உந்தி பற. நல்ல மலரின் மேல் நான்முகனார் தலை ஒல்லை அறிந்தது என்று உந்தி பற. உகிரால் அறிந்தது என்று உந்தி பற. தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றவாறு உந்தி பற. இருப்பதுவும் இற்றதுவும் என்று உந்தி பற. ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பற. அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பற. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இது சில வெளியீடுகளில் இது வந்து காணப்பெறாது இந்த thiruvunthiyar.